Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே விசித்திரமான, வியர்டான, அட் the same time அன்பிலீவபிளான ஹோட்டல்ஸ் பற்றி தான். ஸோ இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஹோட்டல்ஸ் மாதிரி ரூம், பெட், டிவி, ஏசி இதெல்லாம் இங்கே இருக்காது. ஸோ இங்கே ஸ்டே பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அண்ட் ஒரு ஃபன்னான அட்வென்ச்சராக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் ஸ்ட்ரேஞ்சான ஹோட்டல்ஸை பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஐஸ் ஹோட்டல். இது ஸ்வீடனில் இருக்குது. ஸோ இந்த ஹோட்டலில் இருக்கிற வால், பெட், சேர், ஸ்டெட்யூ இது எல்லாமே ஐஸில் தான் இருக்கும். ஸோ இது ஃபேமஸ் ஆனதும் அதனால தான். இந்த ஹோட்டல் வின்டர் சீசனில் மட்டும்தான் பில்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஃபுல் சம்மர் வந்ததுமே இந்த ஹோட்டல் மெல்ட் ஆகிடும். அண்ட் அடுத்த இயர் மீண்டும் ஃப்ரெஷ்ஷான ஐஸ் கொண்டு வந்து சேம் ஹோட்டலை மறுபடியும் டிசைன் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஐந்து பாகை செல்சியஸில் இருந்து மைனஸ் ஏழு பாகை செல்சியஸ் வரை காட்டியுமே இருக்கும். ரூம்குள்ளே ஐஸ் பெட், அது மேலே ஃபர் பிளாங்கெட் இருக்கும். ஸோ நைட் டைமில் லிட்டர்லி ஃப்ரீஸ் ஆகாமல் தூங்குறது அங்கே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் இது தான் அங்கே ஒரு வியர்டான எக்ஸ்பீரியன்ஸையும் நமக்கு தரும். இது வெறும் ஹோட்டல் மட்டும் இல்லை, இது ஒரு ஆர்ட் மியூசியம்னு சொல்லலாம். பனி சிலைகள், பனி விளக்குகள், பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய பனி சுவர்கள்னு சொல்லி ஒவ்வொன்றுமே தனித்தனியாக வித்தியாசமாக இருக்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரீ ஹோட்டல். இது ஸ்வீடனில் இருக்குது. ஸோ இது ஒரு நெக்ஸ்ட் லெவல் வியர்ட்னஸ்னு சொல்லலாம். இது ஒரு மிகப்பெரிய ட்ரீ ஹவுஸ். பட் இது நார்மலான ட்ரீ ஹவுஸ் மாதிரி இருக்காது. இது ஒரு ஃப்ளோட்டிங் மிரர் கியூப்னு சொல்லலாம். ரூமில் வெளியில இருந்து பார்க்குறப்ப இந்த ரூம் விளங்காது, டிசப்பியர் ஆகின மாதிரி இருக்கும். ஏன்னா மிரர் கிளாஸில் இந்த ஸ்ட்ரக்சர் செய்யப்பட்டிருக்கு. ஃபாரஸ்டோட ரிஃப்ளெக்ட் அந்த கிளாஸில் விளங்குறதால அந்த ரூம் காணாமல் போன மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ள மாடர்ன் பெட், பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இது ஆர்கிடெக்டுக்கு வேர்ல்டு வைடாக இன்ஸ்பிரேஷனான ஒரு கன்செப்டாக இருக்குது. நேச்சர் லவர்ஸுக்கு இது ஒரு ட்ரீம் ஸ்டேயாக இருக்குது. அதுக்கப்புறமா நாம ஜப்பானுக்கு போகலாம். ஜப்பனீஸ் ஹோட்டல்னாலே அதோட யூனிக்னஸ் உலகத்தில் இருக்கிற மற்ற ஹோட்டல்ஸை விட ஒரு படி மேலே தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஹோட்டல் தான் இந்த கேப்சூல் ஹோட்டல்ஸ். இதில் இருக்கிற ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் படுக்கிற அளவு மட்டும்தான் இருக்கும். லிட்டர்லி ஒரு கேப்சூல் அளவு இருக்கும். ஸோ இங்கே டோர் இல்லை, ஸ்லைடிங் ஷட்டர் மட்டும்தான் இருக்கும். உள்ள சின்ன லைட், ஃபேன், பிளாங்கெட், அது மட்டும் இல்லாமல் சார்ஜிங் போர்ட் இதெல்லாம் இருக்குது. ஆனால் ரூம் ரொம்பவே குட்டியாக இருக்கும். பட் சூப்பர் க்ளீனாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யாருக்காகனா பிஸ்னஸ் ட்ராவலர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைனா பட்ஜெட்டில் வர டூரிஸ்டுக்காக இப்படிப்பட்ட ரூம்ஸ் எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ ஜப்பானோட டிசிப்ளினையும் சயின்ஸையும் கலந்த ஒரு ஹோட்டல்னு இந்த ஹோட்டலை நம்ம சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா க்யூட்டஸ்டான அட் the same time வியர்டஸ்டான ஒரு ஹோட்டல்னு சொல்லலாம். ஸோ இமேஜின் பண்ணி பாருங்கள், நீங்கள் ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறீங்க. அங்கே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நடுவில் ஒரு ஒட்டகச்சிவிங்கி வந்து விண்டோக்குள்ளே தலையை நீட்டி உங்கள் பிளேட்டில் இருக்கிற ஃபுட்டை எடுத்துச்சுன்னா அந்த ஃபீலிங் உங்களுக்கு எப்படி இருக்கும்? லிட்டர்லி இது இந்த ஹோட்டலில் நடக்குது. இது தான் கென்யாவில் இருக்கக்கூடிய கிராஃப் மேனர் ஹோட்டல்னு சொல்லப்படுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கிகள் எல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டே இருக்குது. கெஸ்ட்டுக்கு ஃப்ரெண்ட்லியாக வந்து கெஸ்ட்டோட ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டும் இருக்குது. ஸோ ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒட்டகச்சிவிங்கிகளுக்கு அங்கே இருக்கிற உணவுகளை கொடுக்கறது, இது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இந்த ஹோட்டலுக்குள்ளே நடக்குது. அதனால தான் இது இந்த உலகத்தோடைய ரொம்பவே எஸ்தட்டிக்கான ஒரு ஹோட்டலாகவும் இருக்குது. Nature plus animal plus luxury இதெல்லாம் சேர்ந்த ஒரு பர்ஃபெக்டான காம்போவாக இருக்குது. அண்ட் அடுத்தது டாக் பார்க் பார்க் ஹோட்டல்னு சொல்லக்கூடிய இடம். இது ரொம்பவே விசித்திரமான ஒரு ஹோட்டல்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹோட்டல் எப்படி இருக்குன்னா டாக் உருவத்தில் தான் இந்த ஹோட்டலை கட்டியிருக்காங்க. இந்த கட்டிடத்துக்குள்ளே தான் அங்கே இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு மிகப்பெரிய கார்ட்டூன் டாக் போலவே தான் இந்த கட்டிடம் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே தான் ரூம்ஸ், பெட்ஸ் இது எல்லாமே டாக் தீமில் செஞ்சுருப்பாங்க. ஸோ குழந்தைகள் இல்லைன்னா டாக் லவர்ஸ் இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஸ்பாட்டாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமோட வைரல் ஸ்பாட்டாகவும் இது இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேவ் ஹோட்டல். இது துருக்கியில் இருக்குது. இந்த ஹோட்டல் ஒரு கல்லு குகையில் கட்டப்பட்டிருக்குது. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னுக்கு இருந்த குகைகள் இன்னைக்கு நவீன ஹோட்டல் அறைகளாக மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கும், டெசர்ட் ஏரியா. பட் இந்த ஹோட்டலுக்குள்ளே இந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வெப்பம் உணரப்படுறது, ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ இந்த ஹோட்டலுக்குள்ளே ஸ்டே பண்ணுறது ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலுக்குள்ளே இருந்து ஹொட் ஏர் பலூன் வியூவை கூட பார்த்து ரசிக்கலாம். அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜெயில் ஹோட்டல். இது சுவிட்சர்லாண்டில் இருக்குது. ஸோ இதுவும் நெக்ஸ்ட் லெவல் யூனிக்னு சொல்லலாம். பழைய ஜெயிலை ஹோட்டலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ரூம்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயில் செல்ஸ் மாதிரி தான் இருக்கும். அயன் டோர்ஸ், நேரவான பெட்ஸ், பட் சேஃப்டியாக அண்ட் மாடர்ன் வெர்ஷனில் செஞ்சுருக்காங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான த்ரில்லாக இருக்கும். ஒரு நாள் நீங்கள் ஜெயில் வாழ்க்கையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் இங்கே இருக்கிறது, பட் லக்ஸரி வெர்ஷனில். ஸோ காய்ஸ், இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே வியர்டான, ஸ்ட்ரேஞ்சான, அன்பிலீவபிளான சில ஹோட்டல்ஸ். ஸோ உங்களுக்கு எது ரொம்பவே வியர்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.